அப்படின்னு சொல்லப்படுது. சில நேரங்களில நம்முடைய வேண்டுதலை மனம் உருங்கி கடவுளிடத்தில் எண்ணத்தையும் சிந்தனையும் ஒருநிலைப்படுத்தி வேண்டும் போது அந்த கடவுள் சிலையிலிருந்து பூக்கள் கீழ் விழும். அதன் மூலம் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு ஒரு சிலர் நம்புறாங்க. இதுவே வலது பக்கம் கீழ் வந்துச்சுன்னா, சாமியினுடைய வலது பக்கம் கீழ் வந்துச்சுன்னா நம்முடைய வேண்டுதல் அப்படியே சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு அர்த்தம். இதுவே சாமி சிலையினுடைய இடது பக்கமாக கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறும், ஆனா அதுல கொஞ்சம் சில சிக்கல்களும் காலதாமதங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே சாமிக்கு நேராக கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறும், நம்மளுடைய முயற்சியும் தன்னம்பிக்கையும் அதில் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. கோவில்ல சாமி தரிசனம் முடிச்சிட்ட பிறகு சாமி சிலையில் இருக்கக்கூடிய பூக்களையோ சாமி மடியில் இருக்கிற பூக்களையோ நமக்கு தரும்போது அது பெண்களாக இருந்தால் தலையில வச்சுக்கலாம், ஆண்களாக இருந்தால் வண்டியில மாட்டலாம், இல்ல வீட்டு பூஜையில கூட எடுத்துட்டு வந்து வைக்கலாம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் அதை கீழே போடக்கூடாது. எந்தவித மாசும் எந்தவித தீட்டும் அந்த பூவிற்கு தருவது போல செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அது